Hello everyone, welcome to my channel Skills Valarpom. யூஸ்வலாக நம்ம ஒரு கிளிப்பை உள்ளே இம்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த கிளிப்பை நம்ம ப்ராஜெக்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நிறைய அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண தேவை இருக்கும். ஸோ இந்த கிளிப் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாமே நம்மளால் இந்த ட்ரான்ஸ்ஃபார்ம்ன்ற இந்த செக்ஷனில் இருக்கிற டூல்ஸ் யூஸ் பண்ணி பண்ண முடியும். இந்த கிளிப்பை நீங்கள் செலக்ட் பண்ணும்போது இங்கே உங்களுக்கு இந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் செக்ஷன் டாப் ரைட்டில் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகலைன்னா இதுக்கு மேலே ஒரு டூல்ஸ் ஐக்கான் ஒன்று இருக்கும், அது இன்ஸ்பெக்டர் டேப். ஸோ இந்த இன்ஸ்பெக்டர் டேப் எனேபிள் ஆகிருக்காதுன்னு செக் பண்ணிக்கோங்க. எனேபிள் ஆகலைன்னா எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு இந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் செக்ஷன் விசிபிளாக இங்கே டிஸ்பிளே ஆகும். இந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் செக்ஷனில் எல்லாமே வேல்யூ பேஸ்டாக தான் இருக்கும். நீங்கள் நியூமரிக்காக இந்த வேல்யூஸ்லாம் நீங்கள் ஃபீட் பண்ணுறது மூலியமாக இந்த கிளிப் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் உங்களால் பண்ண முடியும். இதே மாதிரி இந்த கிளிப்லேயும் டைரெக்டாகவே நம்மளால் ட்ரான்ஸ்ஃபார்ம் செட்டிங்ஸ் எல்லாமே அப்ளை பண்ண முடியும். அதுக்கு நாம் இந்த டிஸ்பிளே விண்டோக்கு கீழே இருக்கிற இந்த ட்ரான்ஸ்ஃபார்ம்ன்ற இந்த ஐக்கானை எனேபிள் பண்ணோன்னா இந்த கிளிப்பில் நம்ம பார்த்தோன்னா ஒரு பாக்ஸ் ஒன்று க்ரியேட் ஆகிருக்கு. இந்த பாக்ஸை நம்ம எடிட் பண்ணுறது மூலியமாகவும் நம்மளால் ரைட் ஹேண்ட் சைடில் இந்த வேல்யூஸ் சேஞ்ச் ஆகிறத பார்க்க முடியுது. இப்போ நாம் சேஞ்ச் பண்ண இந்த வேல்யூஸ் எல்லாமே ஜூமோட எக்ஸ் அண்ட் ஒய் ஆக்சிஸில் வேரி ஆகிறது பார்க்க முடியுது. இந்த பாக்ஸில் இந்த ரேடியோ பட்டன்ஸ் மாதிரி இருக்கிற இந்த செக்ஷனை நம்ம ஹோல்ட் பண்ணி வேரி பண்ணோன்னா இந்த கிளிப்பை நம்மளால் ரீசைஸ் பண்ண முடியும். இன்கேஸ் இந்த கிளிப்பை ஈவன் ப்ரொபோர்ஷனில் இந்த மாதிரி தான் ரீசைஸ் பண்ணுறோம், இதை நமக்கு ஃப்ரீ ஃபார்மாக எக்ஸ் அண்ட் ஒய் ஆக்சிஸ் வந்து அன்லிங்க்டாக நம்ம இதை எடிட் பண்ணணும்னு நினைக்கிறோம் அப்படின்னா நம்ம கீபோர்டில் ஷிஃப்ட் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இது ஃப்ரீ ஃபார்மாக இந்த கிளிப் வந்து ரீசைஸ் ஆகும். இதே மாதிரி நமக்கு பொசிஷன் சேஞ்ச் பண்ணுறதுக்கு இந்த கிளிப்பை நம்ம டபுள் டேப் பண்ணிவிட்டு இந்த கிளிப்பை நம்ம எங்கே வேணாலும் மூவ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த பொசிஷனை நம்ம ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் பாத்தில் மட்டும்தான் இந்த பொசிஷன் ட்ராவல் ஆகணும்னா மறுபடியும் நம்ம கீபோர்டில் ஷிஃப்ட்டு ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா இது ஒரு ஸ்ட்ரெயிட் லைனில் மட்டும்தான் மூவ் ஆகும். நம்ம வேறு எந்த பொசிஷனுக்கு நம்ம வேரி பண்ணாலும் இது வேரி ஆகாது. இதே இது நம்ம இதை ரிலீஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் ஷிஃப்ட் நம்ம ஹோல்ட் பண்ணி இந்த கிளிப்பை நான் வேர்ட்டிக்கலாக மூவ் பண்ணுறேன்னா வேர்ட்டிக்கலாக மட்டும்தான் இந்த கிளிப்பை நம்மளால் மூவ் பண்ண முடியும். சரி, இப்போது இந்த ஜூம் அண்ட் பொசிஷன் நான் இங்கே வேரி பண்ணிட்டேன். இதை நம்ம ரீசெட் பண்ணணும் அப்படின்னா இங்கே ரைட் சைடில் இங்கே ஜூம் பொசிஷன் இருக்கிற இந்த டெக்ஸ்ட்டை நம்ம டபுள் கிளிக் பண்ணால் இது ரீசெட் ஆகிடும். அதே மாதிரி இதில் எண்டில் நம்மளால் ஒரு ரீசெட் பட்டனும் பார்க்க முடியுது. இந்த இதை நம்ம பட்டனை ப்ரெஸ் பண்ணுறது மூலியமாகவும் ஸ்பெசிஃபிக்கான டூல் செட்டிங்ஸை ரீசெட் பண்ணி கொடுத்துரும்.
இதே மாதிரி இந்த கிளிப்பில் நம்மளால் இந்த சென்டரில் பார்க்க முடியுது, ஒரு ஹேண்டில் மாதிரி ஒரு ப்ரொஜெக்ஷன் இருக்குது. இந்த ஹேண்டில் ப்ரொஜெக்ஷனை நம்ம ஹோல்ட் பண்ணி மூவ் பண்ணோம் அப்படின்னா இந்த கிளிப் ரொட்டேட் ஆகுது. இந்த ரொட்டேட் ஆகும்போதே நம்மளால் இங்கே ஒரு சர்க்கிள் அப்பியர் ஆகிறது தெரியுது. இந்த சர்க்கிளை நம்ம எவ்வளோ சின்னதாக நம்ம வச்சுருக்கோமோ அவ்வளோ வேகமாக இந்த சர்க்குலர் ரொட்டேஷனை நம்ம பண்ண முடியும். இந்த சர்க்கிளோட டயமீட்டரை ரொம்ப பெருசாக நம்ம வச்சுருந்தோன்னா இந்த கிளிப்போட ரொட்டேஷன் மூமெண்ட்ஸ் எல்லாமே ரொம்ப ஃபைனர் மூமெண்ட்ஸாக நம்மளால் எடிட் பண்ண முடியும். இப்போ நம்ம பார்த்தோன்னா இந்த ரொட்டேஷன் பண்ணும்போது இந்த ரொட்டேஷனல் ஆக்சிஸ் வந்து இந்த கிளிப்போட சென்டரில் தான் இருக்குது. இந்த ஆக்சிஸையும் நம்மளால் வேரி பண்ண முடியும். நம்ம இந்த ரொட்டேஷனல் ஆக்சிஸ்க்கான இந்த பாயிண்ட்டை ஆங்கர் பாயிண்ட்டுன்னு சொல்லுவோம். இந்த ஆங்கர் பாயிண்ட்டை டபுள் டேப் பண்ணும்போது இந்த ஆங்கர் பாயிண்ட்டை நம்மளால் எங்கே வேணாலும் இந்த கிளிப்பில் மூவ் பண்ணி வைக்க முடியும். உதாரணமாக நான் இந்த காஃபி கப்புக்கு கீழே நான் ப்ளேஸ் பண்ணிவிட்டு இந்த ஹேண்டிலை மறுபடியும் நான் பிடிச்சி ரொட்டேட் பண்ணேன்னா இப்போ இந்த காஃபி கப்போட அந்த பேஸை தான் ஆக்சிஸாக எடுத்து இந்த கிளிப் ரொட்டேட் ஆகும். இந்த மாதிரி நம்மளால் ஆங்கர் பாயிண்ட்ஸை மூவ் பண்ணியும் ஒரு கிளிப்பை ரொட்டேட் பண்ண முடியும். இது மட்டும் இல்லாமல் இந்த கிளிப்புக்கு நம்மளால் பெர்ஸ்பெக்டிவ்ஸும் வேரி பண்ண முடியும். இங்கே பிச் யான்னு இந்த ரெண்டு செட்டிங்ஸ் மூலியமாக நம்மளால் இந்த கிளிப்போட பெர்ஸ்பெக்டிவ்ஸில் வெர்டிக்கல் பெர்ஸ்பெக்டிவ் வேரி பண்ணுறதுக்கு பிச்சையும் ஹரிசான்டலாக இந்த பெர்ஸ்பெக்டிவ் வேரி பண்ணுறதுக்கு யாவும் நம்ம யூஸ் பண்ணலாம். அதே மாதிரி ஒரு கிளிப்பை நம்ம ஃப்ளிப் பண்ணணுன்னா ஹரிசான்டலாக ஃப்ளிப் பண்ணுறதுக்கு இந்த ஃபஸ்ட்டு ஆப்ஷனும் வெர்டிக்கலாக ஃப்ளிப் பண்ணுறதுக்கு இந்த செகண்ட் ஆப்ஷனும் நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தோன்னா தெரியுது, இந்த ஃப்ளிப்பை தவிர்த்து மற்ற எல்லாமே நம்மளால் கீ ஃப்ரேமிங் பண்ண முடியும்ட்டு. ஸோ இது எல்லாத்துக்குமே நம்மளால் காமனாக ஒரு மாஸ்டர் கீ ஃப்ரேமும் இருக்குது. அதை நம்மளால் இந்த டிரான்ஸ்ஃபார்முக்கு நேராக இந்த கீ ஃப்ரேமை நம்ம செலக்ட் பண்ணும்போது இந்த எல்லா கீ ஃப்ரேம்ஸும் அட் அ டைமில் செலக்ட் ஆகிடும். ஸோ நம்ம ஒரு கிளிப்பை ஜூம் பண்ணுறோம், பொசிஷன் வேரி பண்ணுறோம், ரொட்டேஷனல் ஆங்கிள் சேஞ்ச் பண்ணுறோம் அண்ட் ஆங்கர் பாயிண்ட்ஸ் மூவ் பண்ணுறோம், பிச் மூவ் பண்ணுறோம் அப்படின்னா இது எல்லாமே நம்ம தனித்தனியாக கீ ஃப்ரேம்ஸ் நம்ம இங்கே கிளிக் பண்ணணுன்ற நீட் கிடையாது. அதுக்கு பதிலாக நம்ம இந்த டிரான்ஸ்ஃபார்மில் இருக்கிற இந்த மாஸ்டர் கீ ஃப்ரேமை நம்ம எனேபிள் டிசேபிள் பண்ணுறது மூலியமாகவே இதை எல்லாத்துலேயுமே நம்மளால் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் க்ரியேட் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு மாஸ்டர் ரீசெட் பட்டனும் இருக்குது. நம்ம எதெல்லாம் மூவ் பண்ணியிருக்கிறோம், எதெல்லாம் வேரி பண்ணியிருக்கோமோ இதை எல்லாத்தையும் நம்ம தனித்தனியாக ரீசெட் பண்ணுறதுக்கு பதிலாக இது மொத்தமாக இதை ரீசெட் பண்ணோன்னா கம்ப்ளீட்டாக இந்த கிளிப்பில் நம்ம என்னென்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணியிருக்கிறோமோ அது எல்லாமே ரீசெட் ஆகிடும். இந்த டிரான்ஸ்ஃபார்ம் செட்டிங்ஸ் எல்லாமே ஒரு கிளிப்பை நம்ம டைம்லைனில் இம்போர்ட் பண்ணதுக்கப்புறம் மட்டும்தான் வேரி பண்ண முடியுமானா கிடையாது. ஒரு கிளிப்பை நம்ம உள்ளே இம்போர்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இங்கே மேலே மீடியா பின்னில் நமக்கு இந்த கிளிப் இங்கே இருக்கும்போதே இந்த கிளிப்புக்கு நம்ம ட்ரான்ஸ்ஃபார்ம் செட்டிங்ஸை அப்ளை பண்ணி நம்மளால் உள்ளே இம்போர்ட் பண்ண முடியும். உதாரணமாக நான் இந்த டாவின்சி லோகோ எடுத்திருக்கேன். இந்த டாவின்சி லோகோவை நான் டபுள் கிளிக் பண்ணேன்னா இந்த டாவின்சி லோகோ இங்கே ஃபிக்ஸ்டு ப்ரிவ்யூ நமக்கு கிடைக்கும். இப்போது இந்த ட்ரான்ஸ்ஃபார்மில் நான் இந்த டாவின்சி லோகோவை ரீசைஸ் பண்ணிக்கிறேன். இந்த ரீசைஸ் பண்ண இந்த டாவின்சி லோகோவை நான் உள்ளே இம்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னா நான் என்ன செட்டிங்ஸில் நான் இந்த மீடியா பின்னில் இந்த கிளிப்பை நான் ப்ளேஸ் பண்ணியிருக்கிறேனோ அதே செட்டிங்ஸோடு தான் இந்த கிளிப்பை நம்ம இம்போர்ட் பண்ணும்போதும் நமக்கு இங்கே டிஸ்பிளே ஆகும். சரி, இது ஒரு கிளிப்புக்கு மட்டும்தான் பண்ண முடியுமானா இல்லை, இதை நம்ம மல்டிபிள் கிளிப்ஸுக்கும் பண்ணலாம். உதாரணமாக இங்கே ஃபுட்பால் கிளிப் இருக்குது, இங்கே நம்மளோட ஸ்கில்ஸ் வளர்ப்போம் லோகோ இருக்குது. இந்த ரெண்டு கிளிப்புக்குமே நம்ம அட் அ டைமில் ட்ரான்ஸ்ஃபார்ம் செட்டிங்ஸ் கொடுக்க முடியும். அதுக்கு நாம் கீபோர்டில் கண்ட்ரோல் ப்ரெஸ் பண்ணிவிட்டு எந்தெந்த கிளிப்ஸ் எல்லாம் நமக்கு ட்ரான்ஸ்ஃபார்மில் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ணணுமோ அந்த கிளிப்ஸ் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு அட்ஜஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ரெண்டு கிளிப்புக்கும் ஒரே மாதிரியான ட்ரான்ஸ்ஃபார்ம் செட்டிங்ஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இங்கே க்ரியேட் ஆகும். ஒன்ஸ் இது நம்ம எல்லா அட்ஜஸ்ட்மெண்ட்ஸும் இங்கே பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டு கிளிப்பையும் நான் உள்ளே இம்போர்ட் பண்ணேன்னா நம்மளால் பார்க்க முடியுது. இந்த ரெண்டு கிளிப்புமே என்னென்ன அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் நம்ம இந்த மீடியா பின்னில் இருக்கும்போது பண்ணோமோ அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்ஸோட இந்த கிளிப் உள்ளே இம்போர்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி நாம் இந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் செட்டிங்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் செட்டிங்ஸில் இருக்கிற இந்த டூல்ஸ் மட்டுமே வச்சு நம்மளால் நிறைய ட்ரான்சிஷன் எஃபெக்ட்ஸ் க்ரியேட் பண்ண முடியும். அடுத்த வீடியோவில் நாம் 4 ட்ரான்சிஷன் எஃபெக்ட்ஸ் வெறும் இந்த ட்ரான்ஸ்ஃபார்மில் இருக்கிற இந்த டூல்ஸை மட்டுமே வச்சு எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் இந்த ட்ரான்ஸ்ஃபார்ம் செட்டிங்ஸில் இருக்கிற இந்த எல்லா டூல்ஸையும் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸோ கிளாரிஃபிகேஷன்ஸோ இருந்துச்சுன்னா எனக்கு அதை கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அதை நான் கிளாரிஃபை பண்ண ட்ரை பண்ணுறேன். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஸ்கில்ஸ் வளர்ப்போம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.